அண்ணாச்சி, கால்வா ரொம்ப சுத்தமாக இருக்க. இதில் குளிக்கலாமா?
குளிக்கலாம்.
ஆழம் அதிகமாக இருக்குமோ?
ஆமாம்.
சரி, இப்போ நம்ம ஊரில் உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம், குறிப்பாக பொட்டை பிள்ளைங்களை வந்து நீச்சல் தெரியாமல் இருக்காங்க. நீச்சல் அவங்க 10 வயசுக்குள்ளே பழகணும். எப்படின்னாச்சு இங்கே ஏதாவது இப்போ
எங்கள் ஏரியாவில் க்ளீனாக பழகிடலாம். அரை அளவு தண்ணியாக வந்தாலும் சரி, பிள்ளைகளை கூட்டியாந்து 10 வயசுக்கு மேலே நம்ம தண்ணியில் குளிக்க வச்சு நீட்டாக நீச்சல் பழக வச்சு.
பள்ளியெடுத்து பிள்ளைங்களுக்கே லீவு நாளில் வர வைக்கலாம்.
ஆமாம், லீவு நாள் சனி ஞாயிறில் வரணும், கூட்டியாரணும், குளிக்க வைக்கணும்.
ஆ
நல்லா நீ அதே தன்னால் விட்டு பழகணும், நம்ம பக்கத்தில் நிற்கணும் அப்படின்னா அந்த பிள்ளைகள் பழகிக்கணும், நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஏன் அது 10 வயசுக்குள்ளேன்னு சொல்கிறீங்க?
10 ஒரு சின்ன கணக்கு, 7 வயசு 8 வயசுக்கு மேலேயே விவரம் தெரிஞ்சு நடந்துருதுனாலே அது பழகிடும்.
ஆ ஆ சைக்கிளும் பழகணும், நீச்சலும் பழகணும்.
நீச்சலும் பழகணும். இது ரெண்டும் இல்லைன்னு வைங்களேன், பிள்ளைகளை நம்ம வளர்த்து பின்னியும் இல்லை.
ஒரு தன்னம்பிக்கை இருக்க என்ன, வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை எதிர்கொள்ள மாட்டாங்க.
ஆமாம், எல்லாம். ஆமாம், எதுவும் விட மாட்டாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஆதாரிச்சு வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாளைக்கு நம்மளே இல்லை, ஒரு தண்ணியில் காலை கழுவும்ட்டு இறங்குவோம், பொசுக்குன்னு தண்ணி இழுத்துருச்சுன்னா அந்த பிள்ளை நீச்சல் தெரிஞ்சுன்னா ஓரளவுக்கு உயிரை காப்பாற்றலாம்.
காப்பாற்றலாம்.
ஒரு மரமட்டையை பிடிச்சிக்கலாம், ஏதாவது ஒரு வழி வாய்க்காலில் தப்பிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். நான் கூட ஒரு செய்தி கேள்விப்பட்டேன் என்னாச்சு, பாபநாசம் போகிறாங்க ரெண்டு பொட்டை பிள்ளைய, ஒரு பிள்ளை வழுவி கீழே விழுந்துடுது.
ம் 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 ம்
விழுந்த உடனே தங்கச்சின்ட்டு அந்த மூத்த பிள்ளை பிடிக்கி ரெண்டு பேருமே கீழே விழுதாங்க.
ம் விழுதாங்க.
சரி, தாயும் சரி பிள்ளைகளை காப்பாத்தன்னு விழுந்துட்டா.
மூணாவது தாய் போவோன்னா நான் நாலு
ஆனால் 3 பேருக்குமே நீச்சல் தெரியலை.
நீச்சல் அவ்வளோதான், அவுட்டு.
அப்போ இதெல்லாம் நம்ம சின்ன வயசுலேயே பெற்றோர்கள் தான் இதை பொறுப்பாக இருந்து செய்யணும்.
இல்லையே பழகிக்கணும், பொறுப்பாக ஆகணும். இப்போ
இப்போ நம்ம ஊரில் இப்போ இந்த மாதிரி மழை சீசனில் வந்து நீர்நிலைகள் எல்லாமே நிறையுது.
ஆமாம்,
நல்லா நிறையும் போது இந்த மாதிரி கொஞ்சம் ஆழம் இல்லாத பகுதிகளில் இப்போ நம்ம ஊர் சார்பாக ஒரு கீழே ஒரு திண்டு போட்டோ, ஒரு சிமெண்ட் தரை போடலாம்ல, நெஞ்சளவு தண்ணிக்கு ஒரு சிமெண்ட் தரை போட்டு அதை ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா இந்த சனி ஞாயிறில் இந்த பொட்டை பிள்ளைங்க வந்து பழகிக்கிடும்.
ஆ ஆமாம், ம் ஆமாம், போடணும். போடு பிள்ளைகள் வந்து நீட்டாக குளிக்கும், நீட்டாக பண்ணும்.
ஆமாம்
ஆமாம், கூட்டியாந்து பழக்கம் காட்டணும்.
ஆமாம்.
நான் எங்கள் ஊர் பிள்ளைகளெல்லாம் எடுத்துக்கிட்டேன்னா 7 8 வயசுக்கு மேலேயே அதுகளுக்கு விவரம் தெரியவே அதுகளே வந்து இப்போ குளிச்சிடும், அதுகளே பழகிடும்.
ஆ பழகிரும். அது தன்னாலே ஆர்வம் கொடுத்துரும்.
ஆமாம், ஆர்வம் கொடுத்துரும்.
சரி சரி. இப்போ இங்கே நம்ம குளிக்க வைக்கலாம் வசதி உங்களுக்கு இருக்கா பக்கத்தில்?
நல்லா வசதி இருக்குது, பரவாயில்லாம இருக்குது.
ஏதோ அணைக்கட்டு இருக்குன்னு சொன்னாங்களே,
ஆமாம் அண்ணா இருக்குது, ஊருக்கு வடக்குடி இருக்குது.
அப்படியா?
ஆமாம், பக்கம்தான் பக்கம்தான்.
அங்கே அங்கே பக்கத்தில் தானே போய் பார்க்கலாண்ணே.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஸோ அங்கே வந்து மக்கள் சனி ஞாயிறில் வந்து
சனி ஞாயிறில் நீட்டாக, சனி ஞாயிறில் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
ஆ சேஃபான பிளேஸு.
அது வீட்டு ஆளுங்க கூட்டி வருவாங்க. ஆமாம், எல்லோரும் கூட்டியாந்து குளிக்க வைப்பாங்க, நீட்டாக நீச்சல் பழக வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
சரி சரி. நீங்கள் இதை ஒரு பெருமையாக சொல்கிறீங்க, எங்கள் ஊர் பிள்ளைங்க வந்து நீச்சல் தெரியாமல் இருக்காது என்னாச்சு.
ஆமாம், அண்ணாச்சி நடந்து விவரம் தெரிஞ்சிருந்தா அந்த பிள்ளைகள் எங்கள் ஊரில் நீச்சல் பழக வச்சுருவோம். ஏன்னா தண்ணி போக்கு உள்ள இடமா முத முக்கியம் எங்களுக்கு நீச்சல், சைக்கிள்.
சரி சரி. ஆ தெரியணும்.
ஆமாம், இது ரெண்டும் கட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, அதுதான் நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு வர சொத்து கூட.
ஆமாம், முக்கியம் என்ன உயிருக்கு முக்கியம்,
நம்ம எவ்வளோ ஆறுதலோ எவ்வளோ பாசிட்டிவ் விஷயங்களோ பேசினா கூட அந்த தன்னம்பிக்கை வந்து வராது.
அது வேஸ்ட் தானே, வராது. இதுதான் முக்கியம்.
சரி சரி. ரொம்ப உங்கள் பேர் என்னாச்சு?
என் பேர் கரிமேனி.
கருமேனி.
ஆமாம், ஊர் சடையபுரம்.
ஊர்? சடையபுரம். ரொம்ப தகவல் வந்து ரொம்ப சிறப்பாக பேசுகிறீங்க, ஒரு பொறுப்பான பெற்றோராகவும் பேசுனீங்க.
ஆமாம். ம்.
இது பெருமையான விஷயம்தான். ஊருக்கும் ஊர் மக்களுக்கும் ஒரு பெருமையான விஷயம்தான். இதே மாதிரி எல்லா ஊர்ல உள்ள மக்களும்
எங்கள் ஊரை பொறுத்தவரை 1000த்தில் ஒன்று ரெண்டு வேணா நீச்சல் பழகாம தெரியலாம்.
இருக்கலாம்.
அது வந்து வெளியில இருங்க போய் தான். எங்கள் ஊரில் இருந்து வளர்ந்து படிச்சிருந்தானா கண்டிப்பாக நீச்சல் பழகிருக்கும்.
கண்டிப்பா தெரியும்.
ஆமாம்.
ஸோ இதே மாதிரி எல்லா ஊர் மக்களுமே தம்ம ஊருக்கு ஒதுக்குப்புறமா உள்ள இந்த நீர்நிலைகளை வந்து பயன்படுத்திக்கணும்.
பெரும்பாலும் எங்கள் ஊரில் தண்ணியில் விழுந்து செத்தாமனு பேர் வந்திருக்கு.
இல்லை. சரி சரி.
புரிஞ்சுக்கிட்டியாடா?
சரி சரி.
மறந்து குடி செத்துருப்பான், அதை செஞ்சிருப்பான், இதை செஞ்சிருப்பான்.
சரி சரி.
அது வேணா சாவுன்னு வந்திருக்கும்.
சரி சரி.
தண்ணியில் விழுந்து செத்தாமனு வராது. அவ்வளோ அளவில் எங்கள் ஊரில் நீச்சல் தெரியும்.
சரி சரி. இது ரொம்ப ஒரு பாராட்டுக்குரிய விஷயம்.
ஆமாம், ஊருக்கு.
சரி சரி. இது எல்லா ஊர் மக்களுமே ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு.
ஆனால் எங்கள் ஊரில் தண்ணி வெள்ளம் அதிகம் வரத்தான் செய்யும். துணிச்சல் உண்டு. ஏன்னா அந்த தண்ணியில்
பயம் கிடையாது. பயம் வந்து இருக்காது.
இருக்காது. அந்த தண்ணியில் பழகிட்டுல அது போய் இப்போ வந்து வாய்க்காலில் இறங்குனா இப்போ எங்கள் ஊர் பிள்ளைகள் இறங்கிரும்.
ம். சரி சரி சரி.
இறங்கிரும், நீஞ்சிரும், குளிச்சிரும்.
சரி சரி. ரொம்ப ஒரு ஒரு சிறப்பான தகவலை மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நாச்சி.
நன்றி.
சரி, அந்த அணைக்கட்டு பக்கம் நாங்கள் படம் பிடிச்சிட்டு போகிறோம்.
அண்ணா இருக்கு, அண்ணா இருக்கு, அங்கே போங்க.
சரி, நன்றி நாச்சி.